அம்மா, என் ஃப்ரெண்டு பைத்தியமாயிட்டா, லூசு மாதிரி என்னமோ மோந்து பார்த்துட்டு போறா. ஐயையோ கடவுளே, உனக்கு கண் இல்லையா? என் ஃப்ரெண்டை இப்படி பைத்தியமாக்கிட்டேயே, இவளை எப்படி நான் சரி பண்ணுவேன்? அதுவும் என் கூட பேச வரும்போது தான் இவ பைத்தியமாகணுமா? வீட்டில் இருக்கும்போதே பைத்தியமாக்கியிருக்கலாம்ல.
ஏம்மா, பைத்தியம்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஏதோ வாடை அடிச்சிச்சு, அதுதான் எங்கேருந்து வருதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். உடனே பைத்தியம்னு கதை கட்டி விட்டுறாங்க. ஓ, உன்ன மாதிரி தான் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்களா? உங்கள் மண்டைகள்லாம் உடச்சி விட்டா எல்லாரும் திருந்திருவாங்க. இந்த பூனை தான் காரணமா? அதான் என்னடா கெட்ட நாத்தம் அடிச்சிச்சேன்னு பார்த்தேன். போ போ, அங்கிட்டு போ.
ஊர் ஃபுல்லும் சுற்றிட்டு கதை பேசிட்டு வந்தாதான்ப்பா நிம்மதியாக நைட்டு தூங்க முடியுது.
ஏம்மா, வாயை மூட்டு தூங்குமா, என்னையும் தூங்க விடு, போம்மா அங்கிட்டு.
இந்த ஆள் ஒரு லூசு, எப்போ பார்த்தாலும் அமைதியாரு அமைதியாருன்னு. சரி, நம்ம தூங்குவோம்.